நாகர்கோயிலில் மாணவர்களுக்கு வழிகாட்டும் வகையில் சென்னை விநாயகா மிஷன் சட்டப்பள்ளியின் சார்பில் கருத்தரங்கு நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் சட்டக்கல்வியின் முக்கியத்துவம் மற்றும் அந்த படிப்பிற்கான எதிர்கால வாய்ப்புகள் குறித்த கருத்தரங்கு நடைபெற்றது. உதவித்தொகை பெற்று சட்டம் பயில்வதற்கான வழிகாட்டுதல்களும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் கே சொக்கலிங்கம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். வழக்கறிஞர்கள் பால ஜனாதிபதி, ஜாக்கப் டேனியல், விநாயகா மிஷன் சட்டப்பள்ளியின் முதல்வர் டாக்டர் ஆனந்த் பத்மநாபன் உள்ளிட்டோரும் பங்கேற்று சிறப்புரையாற்றினர்.
இந்த இருமொழி கல்வி அதுதான் மெயின் ஃபோக்கஸ். என்னென்னா இப்போ நம்ம லீகல் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து சட்டம் தெரிஞ்சவங்க எல்லாருமே ஹை கோர்ட், சுப்ரீம் கோர்ட் அங்கெல்லாம் போய் ப்ராக்டிஸ் பண்ண விரும்புகிறாங்க. ஆனால் லோவர் கோர்ட்ஸில் தான் நிறைய காமன் மேன் பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைங்க நம்ம லோவர் கோர்ட்ஸில் தான் அந்த வழக்குகள் எல்லாம் தீர்ப்பாக்குறதுக்கு ஃபைல் பண்ணுறாங்க கேசஸ். அப்போ அந்த மாதிரி கேசஸ் வாதாடுறதுக்கு வெல் ட்ரெயின்ட் லாயர்ஸ் அவங்கள இந்த தமிழிலும் இங்கிலீஷு அப்படியே ஆங்கிலத்திலும் அப்படியே ட்ரைனிங் இருக்கும், சட்டம் தெரிஞ்சவங்க அவங்கள உயர உயர்படுத்துறதுக்கு தான் நம்ம விநாயகா மிஷன்ஸ் லா ஸ்கூல் முயற்சி பண்ணுவோம். இப்போ நம்ம லா ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் நம்ம வில்லேஜஸ்லேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ரூரல் ஏரியாஸ் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஸ்காலர்ஷிப்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. இப்போ அந்த ஸ்காலர்ஷிப்ஸ்னால இந்த மாதிரி மோட்டிவேட்டடான நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ சட்டக்கல்லூரி படிக்கிறதுக்கு நம்ம காலேஜில் வராங்க.